நேற்று காலையில் ஆறு மணிக்கு சைதாப்பேட்டையில் ஆரம்பித்து ஒரு ஆறு செயின் பறிப்பு கொள்ளை நடந்தது. ஆறு மணிக்கு ஆரம்பித்தது ஏழு மணி வரைக்கும் ஒரு ஆறு செயின் பறிப்பு. இது என்னுடைய கவனத்துக்கு ஐஎஸ்லேருந்து சொன்ன உடனே அலர்ட் பண்ணி சிட்டி ஃபுல்லாக செக் பண்ண சொன்னோம். குறிப்பாக வந்து ஏற்கனவே இந்த மாதிரி சில சம்பவங்கள் நம்ம பக்கத்து தாம்பரம் காவல் ஆணையரத்தில் நடந்ததுனால வெளி மாநில கொள்ளையர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன், அதே மாதிரி இந்த மெட்ரோவோட இந்த டூ வீலர் ஸ்டாண்டு இதெல்லாம் பர்டிகுலராக செக் பண்ண சொன்னோம். அப்படி அதே மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் பார்த்ததில் சில குற்றவாளிகளோட அடையாளங்கள் தெரிஞ்சது. அதை வச்சு நேற்று சென்னை ஏர்போர்ட்டில் ரெண்டு பேரை பிடிச்சோம். அவங்க கொடுத்த தகவல் படி இன்னொரு குற்றவாளி நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஓங்கோலை நோக்கி போயிட்டு இருந்தவனை ஓங்கோலில் ஆர்பிஎஃப் உதவியோடு பிடிச்சோம். இந்த மூணு குற்றவாளிகளை பிடிச்சி நடந்த ஆறு செயின் பறிப்பு கொள்ளைகளிலும் பறிகொடுக்கப்பட்ட அத்தனை நகைகளையும் மீட்டிருக்கிறோம்.
ஏர்போர்ட் எப்படி சார் கண்டுபிடிச்சி, எப்படி சார் ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிங்க?
அதாவது நமக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடச்சது இல்லையா, அதில் குற்றவாளியோட ஓரளவுக்கு அடையாளங்கள், அவன் மாஸ்க்கெலாம் போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு அடையாளங்கள் தெரிஞ்சது. அதை வச்சு ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய, அதுக்கு தான் ஏர்போர்ட் இன்ஸ்பெக்டர் வர சொல்லியிருந்தேன். ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய நம்ம அதிகாரிகளுக்கு கொடுத்து இந்த மாதிரி சந்தேக நபர்கள் யாராவது கடைசி நிமிஷத்தில் வந்து டிக்கெட் எடுத்து எங்கேயாவது போக ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்ட்டு எல்லா ஏர்லைன்ஸுக்கும் சொல்லியிருந்தோம். அதில் அவங்களுக்கு கொடுத்த ஒரு தகவல் படி நம்ம டீமுக்கு வந்தோடனே அவங்க போய் செக் பண்ணுறாங்க. ஸோ ஏர்போர்ட்டு போய் ஹைதராபாத் போகக்கூடிய ஒரு ஃப்ளைட்டில் உள்ளார இருந்தான் அந்த அக்யூஸ்ட். அவனு
எப்படி உள்ளாரியே போயிட்டு உட்காந்துட்டா போய் அப்படி வந்து
ஆமாம், உள்ளார போய் உக்காந்துட்டான். பட் நாம் அந்த இது வச்சு ஏர்லைன்ஸ் அத்தாரிட்டி சொல்லி உள்ளார போய் செக் பண்ணி பிடிச்சிட்டாங்க.
டிக்கெட் எப்போ ரிசர்வ் பண்ணியிருக்காங்க சார்? அங்கே ஸ்பாட்டில் தான் பண்ணியிருக்காங்களா இல்லை ஏற்கனவே முன்னதாக ப்ரீ பிளான்டாக பண்ணியிருக்காங்க?
அப்போ வந்து வாங்க, இல்லை இல்லை அப்போ தான் வந்து வாங்க.
ஸ்பாட்டில்.
சார், அவர்கள் மீது ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே வந்து மும்பையில் வந்து வழக்குகள் பதிவு பதிவு செய்யப்பட்டது.
ஆமாம், மூணு இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஈரானிய கொள்ளையர்கள்னு சொல்லக்கூடிய மும்பை Based. மும்பைனா மும்பை, அது பக்கத்தில் வெஸ்ட் தானே, இந்த பக்கம் வந்தால் பிதர்னு சொல்லிட்டு கர்நாடகா மாவட்டம். இந்த மாதிரி ஈரானிய கொள்ளையர்கள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கிறாங்க. அவங்களோட மெயின் செட்டில்மெண்ட்டு மும்பை. இவங்க அதை சேர்ந்தவங்க தான்.
சார், என்கவுண்டர் எப்படி நடந்துச்சு?
இந்த எட்டு
என்கவுண்டர் அது ஒன்று, ஒரு குற்றவாளி நைட் அந்த அவங்க அந்த குற்ற செயலில் ஈடுபட்ட பைக்கு பிடிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு நம்ம டீம் கொண்டு போகும்போது அதில் வந்து அவன் போலீஸை தாக்கி தப்பிக்க பார்த்துருக்குறான். அந்த டைம் நடந்தது அந்த இது.
அந்த துப்பாக்கி எப்படி
ஆயுதங்களால ஏதாவது
பிஸ் பிஸ்டல் வந்து அவனோட வண்டியில் வச்சுருந்தான், அந்த டூ வீலரில்.
கிடைச்சதுன்றது தான் சார்.
அவங்கள எவ்வளோ கேசஸ் இருக்கு சார் இது?
அதாவது நமக்கு இப்போ இது வரைக்கும் வந்த தகவல் படி மும்பை போலீஸ்டெல்லாம் கேட்டதில் இந்த கேங் வந்து பெரிய கேங்கு. ஐம்பதுக்கு மேலே மேற்பட்ட குற்ற வழக்குகள் இந்த குற்றவாளி மேலே இருக்குதுன்ட்டு அங்கே இருக்கக்கூடிய பாப்புலரான நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்குது.
சார், தமிழ்நாட்டில் எதுவும் கேஸ்
தமிழ்நாட்டில் செக் பண்ணோம்,
சார்
வேற எங்க?
என்கொயரி பண்ணுறோம்.
இந்த எட்டு இடங்கள் எப்படி சார் மூணு பேர், எட்டு இடங்கள்ல எப்படி சார் மூணு பேர் வந்து
அந்த பைக் எப்படி சார் கொண்டு வராங்க?
எட்டு இடங்கள், ஆறு இடங்க, ஆறு இடத்துல ரெண்டு பேர்.
இங்கே ஏதாவது லோக்கல் சப்போர்ட் இருக்கா சார்? எப்படி இவன் கரெக்டாக இந்த இந்த ஏரியாவில்?
இல்லை, இது வரைக்கும் நம்ம பிடிச்ச அந்த மூணு குற்றவாளிகளும் கிடைச்ச தகவல் படி பார்த்தா லோக்கல் சப்போர்ட்டில் ஒருத்தன் அட்வான்ஸாக வந்து சில ஏற்பாடுகளை இங்கே செய்கிறான்.
அந்த பைக் வராங்க, அந்த பைக் ரெண்டு பைக்கா இல்ல திருட்டு பைக்கா?
பைக்கு வந்து கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன், பிதர் மாவட்டத்தை சேர்ந்தது. அது அங்கே திருடப்பட்டதால் அவனோட வாங்கப்பட்ட வண்டியான்னு செக் பண்ணிட்டுருக்கோம்.
சார், என்ன பிளான் சார்? இவங்க ஒன்று ஒருத்தன் ஃப்ளைட்டில் போகிறான், ஒருத்தன் ட்ரெயினில் போகிறான். என்ன பிளானில் வர்றாங்க சார்? எத்தனை பேர் வந்து
அதாவது நிறைய இன்வெஸ்டிகேஷன் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியாது. எஃப்ஐஆர் படி இருக்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு குற்றவாளியுமே நேற்று காலையில் தான் வரான். ஒருத்தன் வந்து மிட் நைட்டு வரான்
ஃப்ளைட்டில்?
அரௌண்ட் டூ ஓ கிளாக்கு, இன்னொருத்தன் மார்னிங் நாலு மணிக்கு. ரெண்டு பேரும் வந்து ஃப்ளைட்டில் வந்து ஏர்போர்ட்டில் இறங்கி வெளியே வந்து அவனுக்காக இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மூணாவது குற்றவாளி, உட்காருங்க உட்காருங்க, மூணாவது குற்றவாளி வச்சிருக்கிற பைக் எடுத்துகிட்டு போகிறானுங்க.
அந்த பைக் எங்கே உள்ள, இங்கே எப்படி சார் கிடைச்சது? அவுட்டர்லேருந்து வரக்கூடிய பர்சன் பைக் எப்படி கிடைச்சதுன்றது
அதான் சொன்னேன், நீங்கள் கவனிக்கல. அதாவது அது கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, பிதர் மாவட்டத்தை சேர்ந்தது.
சார். செக் போஸ்ட் தாண்டி எப்படி சார் வந்தாங்க?
செக் பண்ணுவோம், அதான் என்ன
சார், இந்த சம்பவத்துல எத்தனை பேர் சார் ரோல் இருக்காங்க? மொத்தம் மூணு பேர் தானே மேல மூணு பேர் மேல இருக்காங்களா சார்?
இது வரைக்கும் மூணு பேர்
வேற
இல்லை விசாரிக்கணும். ஏன்னா கேங் பெரிய கேங் இல்லையா, உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். நம்ம ராம்ஜி நகர் குற்றவாளிகள் மாதிரி இவங்களாம் வந்து எல்லா இடத்துலையும் அங்கே இருக்கக்கூடிய எல்லா இந்தியாவில் எல்லா இடத்துலையும் போய் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கிரிமினல் கேங். அது.
ஃப்ளைட்டில் ஏற்கனவே வந்திருப்பாங்க.
சென்னையில ஆல்ரெடி கேஸ் இருக்கா சார் இவங்க மேல?
ஃப்ளைட்டில் இந்த டீம் ஏற்கனவே சார் வந்திருப்பாங்க.
சென்னையில வேற கேஸ் இருக்கா சார்?
மூணு ரெண்டு பேர் மட்டும் தான் இல்லை மேலே இன்னும் கொஞ்சம் டீம் வந்து
அதை விசாரிச்சுட்ருக்குறோம். இது வரைக்கும்
சார், சென்னையில வேற கேஸ் இருக்கா சார் இவங்க மேல? இந்த ஜாப்
சென்னையில் வந்து அவங்க ரொம்ப அதில் ஒருத்தன் வந்து ரொம்ப ஃபெமிலியராக அந்த ரோட்ஸ் எல்லாம் போகிறத பார்க்கும்போது ஏற்கனவே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாரணையில் தெரியும்.
சார், ஏற்கனவே ஈரானியன் கொள்ளையர்கள் வந்து நிறைய அப்பப்போ சென்னையில் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அந்த கேங்கோட எல்லாம் ஒரே நெட்வொர்க்கா சார், இல்லை வெவ்வேறு நெட்வொர்க்கா சார்?
இல்லை, நமக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஈரானி கொள்ளையர்கள் என்னுடைய அனுபவத்தில் பார்க்கும்போது அவங்களாம் அட்டென்ஷன் டைவர்ஷன் தான் பண்ணுவாங்க. செயின் பறிப்பு, கொள்ளை அப்படிங்கிறது இந்த டைம் தான் நமக்கு வந்திருக்கு.
சார், வடமாநிலேருந்து வரக்கூடிய நபர்கள் மேக்சிமம் இந்த மாதிரி ஒருத்தர் ட்ரெயின்ல வருவாங்க, ஒருத்தர் ஃப்ளைட்ல போறது ஏற்கனவே இங்க நடந்திருக்குல்ல சார் இந்த சம்பவம்.
சார், நம்ம ஸ்பெஷல் டீம் ஏதாவது
இப்போ இதுல என்கவுண்டர் செய்யப்பட்ட நபர் வந்து தாம்பரத்துல ஒரு கேஸ்ல இன்வால்வ்டுன்னு சொல்றாங்க சார்.
அது மீதி இருக்கக்கூடிய குற்றவாளிகள்கிட்ட நம்ம விசாரிப்போம் இல்லையா, மற்ற டிஜிட்டல் எவிடன்ஸ்லாம் பார்க்கும்போது இப்போதைக்கு
டீம் எதுவும்
தமிழகத்துக்கு முதல் முறையாக வந்திருக்காங்க சார். முதல் முறையாக வந்திருக்காங்க
நீங்கள் மாத்திரம் கொஞ்சம் கவனிக்க மாட்டேங்கிறீங்க.
சார் சார் இப்போ
அவர் வந்து ஏற்கனவே வந்திருக்கிறாருன்னு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
சார் ஜுவல்ஸ் ஜுவல்ஸ் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ள எப்படி சார் ட்ராவல் ஆகுது?
சார்.
உள்ள எடுத்துட்டு போயிடுறாங்களா? அவங்க தப்பிக்கும் பொழுதே ஜுவல்ஸ் எடுத்துட்டு போயிடுறாங்களா?
இல்லை, அந்த மூணு பேர் பிரித்து எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா? இப்போ அந்த ஓங்கோலில் பிடிச்ச குற்றவாளி இப்போ வந்துட்டுருக்கிறான். இன்னும் கூடிய இதில் நம்ம டீம் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவான் சென்னைக்கு. அவன்கிட்ட ஒரு சில நகைகள் இருக்குது. மீதி ரெண்டு பேர்கிட்டையும் பாதி பாதி பிரிச்சுக்கிறாங்க.
இது எல்லாமே சார், இது எல்லாமே
சார், இப்போ செயின் பறிக்கும் பொழுது அது வந்து அறுந்த நிலையில இருக்கும் சார். அது வந்து கட்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏர்போர்ட்ல வந்து இப்போ பொதுவாகவே செக் பண்ண
ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன நகை எடுத்துகிட்டு போகிறதான் செக் பண்ண மாட்டேன்.
அவங்க எவ்வளோ வேல்யூ நகை எடுத்துட்டு போறாங்க?
அது தெரில, ஏர்போர்ட்டில் கேட்டு சொல்கிறேன்.
சார் எவ்வளவு சார் டோட்டல் ரெக்கவரி இதுல?
மொத்தம் ஆறு செயின், ஆறு செயின் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஆறு சவரன் என்னமோ எல்லாமே ரெக்கவர்டு.
எல்லாமே டோட்டலா?
இந்த இவங்க
இருபத்தி டுவெண்ட்டி சிக்ஸா சார்?
இதில் ஒரே ஒரு நமக்கு இதில் ஒரு பெண்மணி மாத்திரம், ஒரு அறுபத்தஞ்சு வயது பெண்மணி இந்த செயின் இருக்கு அக்கும்போது கீழே விழுந்ததில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க.
வாண்டட் அக்யூஸ்டாக இருக்காங்க.
சார், இப்போ சென்னையில் ஃபுல்லாக கேமரா, சிசிடிவி கேமரா இருக்கு. அட்வான்ஸ் கேமரா மூலமா அவங்களோட முகங்கள் ஏதாவது தெரியப்பட்டுச்சு?
இல்லை, இப்போ இருக்கிற சிசிடிவி கேமரா வச்சு தான் இவங்களோட ஐடென்டிட்டியில் நிறைய இது பண்ணோம். இதில் கண்டுபிடிச்சி அதை வச்சு தான் பிடிச்சோம்.
சார், அந்த எவ்வளோ ஃபுட்டேஜ் நம்ம பார்த்துருக்கோம் சார்? ஃபுட்டேஜ் எவ்வளோ பார்த்து?
எவ்வளோ கண்ணன் ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க?
Sir, almost around around hundred footage பார்த்துருப்போம். எல்லாம் வழியில் இருக்க எல்லா சிசிடிவில இருந்தும் ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்துருப்போம். நூற்றுக்கு மேற்பட்ட ஃபுட்டேஜ் பார்த்துருப்போம்.
சார், இந்த இந்த விசாரணையில மேலும் வந்து இந்த ஈரானியன் கொள்ளையர்கள் தொடர்பு இருக்கும் பட்சத்தில் ஸ்பெஷல் டீம் ஏதாவது அனுப்புற திட்டம் இருக்கா?
கண்டிப்பாக போவோம். ஆமாம், ஸ்பெஷல் ஸ்பெஷல் டீம் கண்டிப்பாக போவோம். மற்ற கண்டுபிடிக்காமல் இருக்கக்கூடிய கொள்ளைகள் எதுன்னு பார்ப்போம். சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் இதுக்கு முன்னாடி ஏழு செயின் ஸ்நாச்சிங்கு, ஏழுமே லோக்கல் அஃபண்டர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத செயின் ஸ்நாச்சிங்கன்றது இல்லை. இந்த மாதிரி கேங் ஈடுப ஈடுபட்டதுக்கு பக்கத்தில் ஏதாவது இருந்திருக்குதான்னு செக் பண்ணிப்போம்.
இந்த கேஸ்க்கு மட்டும் எவ்வளவு ஸ்பெஷல் டீம் போட்டோம் சார்?
இந்த கேஸுக்கு சவுத் ஜோனில் வந்து ஒரு நாலு டீம் போட்டாங்க. மெயினாக ஸ்பெஷல் டீம் போட்டது.
நாலு டீம்.
அதான் குற்றம் நடந்தது ரெண்டு மூணு மணி நேரத்தில் பிடிச்சிட்டோமே. அவங்கவுங்க எல்லாருமே வேலை பார்த்தாங்க.
இந்த என்கவுண்டர்
ஏர்போர்ட் இன்ஸ்பெக்டராக தான் வர சொல்லியிருந்தோம். அவர் மெயின் ரோலு. இன்ஸ்பெக்டர் பாண்டியன்றவர் நல்லா ஒர்க் பண்ணி சிஎஸ்எஃப் ஏர்லைனர்ஸ் எல்லாரும் கூட இது பண்ணி, ஏன்னா உள்ளாரப்பையும் அந்த அக்யூஸ்ட் நம்ம எடுக்கும்போது கூட இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸுமே கொஷின் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருந்தது. பண்ணி நம்மகிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸ்லாம் காமிக்கும்போது எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணி அவனை டீபோர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ரெண்டு பேருமே ஹைதராபாத் போக பிளான் தான் சார்.
இப்போ இந்த என்கவுண்டர் நடக்கும்போது சார், என்கவுண்டர்ல யாரும் போலீஸ் யாரும் காயப்பட்டிருக்காங்க?
ரெண்டு பேருமே ஹைதராபாத் தான் போறாங்க சார்.
போலீஸ்ல எதுவும் அவன் அவன் என்ன கையில் வச்சிருந்தான்?
போலீஸ்க்கு யாரு காயலாம்?
அவன்கிட்ட இருந்து என்னென்ன சீஸ்?
ஆமாம், அவன்கிட்ட ஒரு கண்ட்ரி மேடு பிஸ்டல் இருந்து அதில் சுடுறான். போலீஸ் வெஹிக்கிளுக்கு தான் டேமேஜ் ஆகுது.
சார் ரெண்டு பேருமே ஹைதராபாத் போக பிளான் தானா, இல்லை வேற எங்கேயாவது மாறுறாங்க?
அதாவது வந்த மூணு பேரில் ரெண்டு பேர் மும்பை Based, இன்னொருத்தர் வந்து Bidar. So Bidar based fellow Hyderabad போகிறதுக்கு ஃப்ளைட்டுக்கு ஏறுறான், இன்னொருத்தன் மும்பை போகிறதுக்கு.
சார், அஃபென்ஸ் பண்ணும்போது இவங்கள்ட்ட துப்பாக்கி இருந்துச்சா சார்? ஸ்நாச்சிங் பண்ணும்போது இவங்க
நம்ம அதனால வண்டியில் இருந்திருக்குல்ல.
வண்டியில் வச்சிருந்தாங்க. அதே எங்க வாங்கினது, எங்க கொண்டு வராங்கன்றத பத்தி விசாரணை
செக் பண்ணிடுறோம்.
சென்னையை டார்கெட் பண்ணதுக்கு என்ன சொல்றாங்க சார்?
இல்லை, இவனுங்க இந்தியா ஃபுல்லாக போய் பண்ணுறாங்க.
இல்லை, ஏற்கனவே இது மாதிரி இங்க வந்து வாட்ச் பண்ணிருக்காங்க சார் லொகேஷன்.
அல்ல, அதான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, சென்னையில் நடந்த இந்த வருடம் நடந்த செயின் ஸ்நாச்சிங் ஏழு, இதுக்கு முன்னாடி எல்லாமே லோக்கல் அஃபண்டர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ போன வருடம் நடந்ததுமே நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். கண்டுபிடிக்காம போன வருடம் நடந்தது மொத்தம் முப்பத்தி நாலு, அதில் முப்பத்தி மூணு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இவங்க வேற எங்கேயா பண்ணியிருக்கிறாங்களோ இனிமேல் செக்
நேற்று அந்த சிசிடிவி ரிலீஸ் ஆச்சு இல்லை சார், அதில் வந்து இந்த இறந்து போன அந்த குலாம்ன்றவன் பின்னாடி பில்லியன் ரைடரா அவன் தான் ரைட் பண்ணுறதா?
ஓட்டுறவர் அவர்.
சார், அந்த என்கவுண்டர் சம்பவத்தை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? ஏன்னா ரெண்டு ரவுண்டு வந்து போலீஸோட வாகனத்துல வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எப்படி நடந்ததுன்னு.
ம் சம்பவம் நடக்கும்போது நான் இல்லை, இருந்தாலும் இவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது அவன் வந்து எடுத்து சுடுறான், ரெண்டு ரவுண்டு சுடுறான். அது போலீஸ் மேலே படாமல் போலீஸோட வாகனம் பொலிரோ வாகனத்தில் படுது. அப்புறம் போலீஸ் வந்து தற்ப தற்காப்புக்காக மறுபடியும் அவன் சுற்றக்கூடாதுன்னு ஒரே ஒரு ரவுண்டு தான் சுடுறாங்க.
சார், இவங்க டார்கெட் ஏன் சென்னையாக இருந்துச்சு, ஏன் மூதாட்டி மூதாட்டிகளையும் தான் பண்ணியிருக்கான் ஏற்கனவே? அதாவது
அதாவது நீங்கள் நான் சொன்னதை கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் வரோம், ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு ஒரு ஃப்ளைட்டில் வரோம். நாங்கள் இறங்கி வெளியே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் அஃபென்ஸ் இல்லையா, அஃபென்ஸ் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் டென் ஓ கிளாக்லாம் அங்கே ஏர்போர்ட் போயிட்டு ஏதோ ஒரு பர்டிகுலர் அதுக்கு வர்ற மாதிரி வந்து இறங்கி இதை பண்ணிட்டு போயிடுறாங்க. நம்ம சென்னையை விட்டு போயிருந்தால் அவங்கள போய் பிடிக்கிறது கஷ்டம். அந்த ஏரியாலாம் இவங்க இவங்க சொல்லக்கூடிய அந்த அம்பிவேலி ஏரியான்றது இந்த கேங் இருக்கிற இடங்க ஜென்ரலாக உள்ளார போய் யாரையும் அரெஸ்ட் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்க.
ட்ரெஸ்ஸிங்லாம் ஏதாவது சேஞ்ச் பண்றாங்களா, இல்லை வந்துட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே அஃபென்ஸ் பண்ணிட்டு அப்படியே?
இல்லை, ஒரு சின்ன பேக் வச்சுருக்கிறாங்க, அதில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, பட் ஷூ சேஞ்ச் பண்ணல. ஷூ ஒரு முக்கியமான காரணம் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி.
அந்த பாண்டியன் அவர் முக்கியமாக ஐடென்டிஃபை பண்ணாருன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ பைக்கில் போகும்போது ஒரு ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தான், அதே ட்ரெஸ் அங்கே உள்ளே இருக்கும்போதும் இருந்ததா இல்லை?
இல்லை, அது ட்ரெஸ்ஸை அவனுக்கு பொதுவாக மாற்றுவானுங்கன்னு எங்களுக்கும் தெரியும். பட் ஷூ மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டு ஷூ வச்சு பார்த்தோம்.
பைக் எங்க எடுத்தாங்க?
பைக் வந்து பிதர்லேருந்து Bidar registration, Karnataka registration check பண்ணோம்,
இல்ல, பைக் இங்க எப்படி அவங்களுக்கு கிடைச்சது?
கொண்டு வந்திருக்கானுங்க. அதில் ஒன் ஆஃப் the accused வந்து பிதர் தானே, அவன் கொண்டு வந்துருக்கான்.
சார், ஜாஃபருடைய ரோல் என்ன சார்?
தாண்டி இவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா
செக் போஸ்ட்டில் வந்துருக்கலாம், இல்லைன்னா நம்ம இதில் கூட்ஸ் ட்ரெயினில் போட்டு வரலாம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னு செக் பண்ணால் தானே தெரியும்.
சார், இந்த இப்போ சார் இப்போ அரெஸ்ட் ஆனதுல அந்த மூணு பேர்லையும் அந்த மகாராஷ்டிரா போலீஸ் வந்து ஏற்கனவே இவங்க தேடப்படும் குற்றவாளியை அறிவிச்சிருந்தாங்களா சார்?
உட்காருங்க.
இல்லை அந்த மாதிரி ஏதாவது சார்?
இல்லை, தான் இவனுங்க மேலே வழக்குகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கேங் ஒரு இருபது பேர் கேங் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம இப்போ இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த ஜாஃபர்ன்றவன் மூணாவது டாப் த்ரீல இருக்கான்.
இப்போ அவங்க போலீஸ் ஏதாவது கேட்டிருக்காங்களா சார் அவங்க கிட்ட ஏதாவது
சார், பப்ளிக் எவ்வளோ அவேராக இருந்தாங்க?
இல்லை, நாம் சொல்லியிருக்கிறோம்.
சொல்லியிருக்கீங்க?
இந்த சம்பவம் நடந்த உடனே எல்லாருமே
சார், நம்ம தற்காப்புக்காக ஒரு ரவுண்டு சுடுறோம். அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே ஷார்ட் டெத் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அது சுடக்கூடிய அதிகாரியோட இதை பொறுத்து, கேமை பொறுத்து இருக்கு இல்லையா?
ஷார்ட் டெத்துக்காக கேட்குறேன்.
பப்ளிக் எவ்வளோ அவேராக இருந்தாங்க சார்?
உடனடியாக ஹண்ட்ரட் கால் பண்ணுறாங்களா? அவங்க பேனிக் ஆகிட்டு அதுக்கப்புறம்.
இல்லை, நமக்கு உடனே வந்துருச்சு. அதனால தானே எனக்கு நம்ம உளவுத்துறையில் ராமமூர்த்தி ஆறரை மணிக்கு சொல்கிறாரு. சொல்லி அலர்ட் பண்ணும்போதே அவனோட நம்ம போலீஸ் அலர்ட் ஆகி மொத்தம் ஒரு ஐம்பது அறுபது இடத்துல செக்கிங் ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் அவன் நிறுத்துறான். இல்லைன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் பண்ணியிருப்பான்.
சார், இந்த செயின் ஸ்நாச்சிங் நடக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லி நம்ம கண்டறிஞ்சு ஒரு வெஹிக்கிள் செக் பாயிண்ட்லாம் நிறைய போடுவோம் சார். அந்த
மார்னிங் வந்து ஆன்டி ஸ்நாச்சிங் பெட்ரோல்னு போடுறோம் நாம. இவ அந்த ஆன்டி ஸ்நாச்சிங் பெட்ரோல்லாம் நம்ம அலர்ட் பண்ணி விட்டோம் காலையில். அது ஒன் ஆஃப் the reason வந்து இவனுங்க சீக்கிரம் இவனுங்களோட திட்டத்தை வந்து முடிச்சுக்கிட்டு ஏர்போர்ட் போகிறாங்க. ஏர்போர்ட் ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் கேட்டார், இவனுங்க ரிட்டன் ஃப்ளைட்லாம் புக் பண்ணுறதில்ல, இவங்க வேலை முடிஞ்சோடனே போய் ஃப்ளைட்டு டிக்கெட் வாங்கிட்டு போகிறாங்க.